இங்கே பாருங்க, நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா சார்கோல் சார்கோல் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சார்கோல் ஆயிலை பயன்படுத்தி நம்ம சோப்பு செய்ய போகிறோம். அதுக்கு என்ன அளவுகள்னு பார்த்தீங்கன்னா அறநூறு கிராம் தேங்காய் எண்ணெய், முந்நூறு கிராம் சார்கோல் ஆயில் ப்ளஸ் ஐம்பது கிராம் விளக்கெண்ணெய், ஐம்பது கிராம் வெண்ணெய். சார்கோல் ஆயில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்குறோம், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. சார்கோல் ஆயில் எப்படி பண்ணுறதுங்கிறது சரிங்களா? இப்போ எந்த ப்ராடக்ட் எடுத்து வச்சாலும் சோப்பு செய்யறதுக்கு முன்னாடி இது போல் தனித்தனியாக எடுத்து வச்சிடணுங்க. எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு ரெக்கார்ட் பண்ணிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், எந்த தேதியில் பண்ணுறோம் அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்க்கறதுக்கு, ப்ரீவியஸாக பார்க்கறதுக்கு இதில் பண்ணுறப்ப என்ன நடைமுறை சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறோம். அறநூறு கிராம் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறோம். அதோட முந்நூறு கிராம் சார்கோல் ஆயில் இதில் ஊற்றுறோங்க. அதுக்கு பிறகு நம்ம கேஸ்டர் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, உணவுக்கு பயன்படுத்துகிற கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய், அந்த எண்ணெய் தாங்க பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்தாற் போலங்க நம்ம வெண்ணெய், வெண்ணெயும் வந்து உணவுக்கு பயன்படுத்துகிற வெண்ணெய். இது எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மாய்ஸ்சரைசிங்காக நம்ம பயன்படுத்துகிறோம். அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அதுக்காக நம்ம பிளெண்டரை யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே உள்ளே இருக்கிற பட்டர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கு பிறகு தான் நம்ம வந்து கேஸ்டிக் சோடா ஊற்றணும். அந்த கேஸ்டிக் சோடா எப்படி ப்ரிப்பேர் பண்ணி அதை ரொம்ப ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரல வெயிட் பண்ணுங்க. ஒரு கிலோவுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் கேஸ்டிக் சோடா, முந்நூற்றி ஐம்பது gram R O water. Room temperature வரணுங்க, இதில் டெம்பரேச்சர் இருக்கக்கூடாது சரிங்களா? அதே போல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறது வந்து ஒன்று கிளாக் வைஸ் பண்ணணும் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணணுங்க. அதே போல் நம்ம ஊற்றுறது வந்து எவ்வளோ மெலிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக ஊற்றணும். அப்போ தான் வந்து நம்ம சஃபானிஃபிகேஷன் நல்லா ஆகுங்க. எந்த அளவில் நம்ம போட்டு பண்ணியிருந்தாலும் ஒரு தடவை வடிகட்டிக்கிறது நல்லதுங்க. வடிகட்டினதுக்கு பிறகு சின்ன சின்ன துகள்கள் ஏதாவது இருக்குங்க, அது பூராமே எடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாரி நம்ம பண்ணுறோம். இந்த கேஸ்டிக் சோடா வந்து எப்போதான் வச்சுருந்தாலும் மேலே வந்து லேயராக படையும்பாங்க. இந்த ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகுங்கிறாங்க. இங்கே பாருங்க, அந்த ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு அப்படின்னா இந்த மாரி ஆகக்கூடாதுங்க. அது மேலே வந்து படிஞ்சுது அப்படின்னா கேஸ்டிக்கில் வந்து தரம் வந்து கம்மியாயிடுச்சுன்னு அர்த்தம். இருந்தாலும் நம்ம வடிகட்டி தாங்க ஊற்றணும். எவ்வளோ மெலிசா ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசா ஊற்றணுங்க.
இந்த மாதிரி ஊத்துறதுக்கு முன்னாடிங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா நூறு கிராமுக்கு செஞ்சு பார்க்கணுங்க. அதான் மிக முக்கியம். நூறு கிராமுக்கு செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த வந்து சஃபானிஃபிகேஷன் எவ்வளோ நேரம் ஆகுது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். மினிமம் வந்து ஒரு நாற்பது நிமிஷம் கம்மி இல்லாமல் இருக்குங்க. அப்போ வந்து நீங்கள் நாற்பது நிமிஷம் இருக்குதுன்னா நாற்பது நிமிஷமும் இந்த மாரி கையில் சுற்றுனீங்கன்னா மட்டும்தான் அதனுடைய சஃபானிஃபிகேஷன் கரெக்டாக ஆகும். இப்போ வந்து இப்போ வந்து பாருங்கள், ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பர்ஃப்யூம் வந்து ஒரு அளவு வந்துருச்சு, செட்டிங் டைம் வந்துருச்சு. இப்போ நம்ம பர்ஃப்யூம் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் பண்ணுற மாரி இருந்தாலும் சிலிக்கான் மோடில் பண்ணுற மாரி இருந்ததுனாலும் உள்ளார வந்து இன்னும் வாசலின், கிளிசரின் அல்லது தேங்காய் எண்ணெய் உங்ககிட்ட எது அவைலபிள் இருக்குதோ அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கங்க. ஈஸியாக அப்போ தான் ரிமூவ் பண்ண சௌரியமாக இருக்குங்க. இதை பாருங்க நேயர்களே, இப்போ வந்து நமக்கு ஒரு பதினேழு சோப்பு கிடச்சிருக்குது. இப்போ வந்து நமக்கு ஒரு எண்பது கிராம் அளவில் ஒரு பதினேழு சோப்பு கிடைக்கும். அந்த சோப்பு வந்து காஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்க. பாருங்க, நல்லா ஹார்ட்னஸ் இருக்குது. இந்த லேயரில் பார்த்தீங்களா, வெள்ளை கலரில் லேயர் படியுது, அதை படியுது, இது படியுதுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எதுவுமே வராதுங்க. கரெக்டான சஃபானிஃபிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா தரமான நமக்கு சோப்பு கிடைக்குங்க. இதுதான் இதில் உள்ள சிறப்பு. இது பவுடர் போட்டது கிடையாதுங்க, இது நம்ம சார்கோல் ஆயிலில் பண்ணுனது. பாத்ரூமில் கரித்தூள் வராதுங்க. அதான் இதில் ரொம்ப முக்கியம். நேயர்களே, இப்போ பாருங்க, இது போல் நிறைய சோப்பு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. அதனால நம்ம சோப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம கீழ்காண்ல நம்பரில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு வேணுங்கிற உதவிகள் செய்வார்கள். அதனால நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.